இந்த கோயிலுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா அதிசயமான மூன்று முக முருகன். நீங்கள் ஒரு முகம் ஆறு முகம் நிறையா பார்க்கலாம். ஒரு முகம் பழனிங்க, ரெண்டு முகம் சென்னிமலை சுற்றி வர இடத்துல இருக்குது, மூணு முகம் இங்கேங்க, நாலு முகம் பார்த்தா திண்டுக்கல் பார்த்தா சென்னாலப்பட்டி, அஞ்சு முகம் பார்த்தா ஓதிமலை ஆண்டவர், ஆறு முகம் பார்த்தா இருமுறை மூடி. அங்கே ஒரு முன்னாடி ஒரு வேல் இருக்குங்க, சக்தி வேல். நான் என்ன நினைக்கிறோமோ அந்த சக்தி வேலை வந்து நடத்தி கொடுப்பாருங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். மூன்று முக முத்துவேலாயுத சுவாமி ஆலயத்திலிருந்து சிவாச்சாரிய ரவி குருக்கள் பேசிகிட்டு இருக்கேன். பிரம்மா, விஷ்ணு, மகேஷர் ஆகிய மூன்று சொரூபத்தினுடைய மூன்று முகமாக முருகபெருமான் இங்கு காட்சி தரார். நீங்கள் இங்கே செவ்வாயினுடைய கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கிறது, அதனால் விசேஷமாக இருக்குது. விவாகம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவ, வீட்டில் பிரச்சனை, சகல விதமான தோஷம், சகல விதமான பாவங்கள், வியாதி எது இருந்தாலும் அவ வாத்துக்குள்ளார இருக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முருகனை வந்து சேவிச்சா சகல தோஷம்.